இத்தனை முறை நீங்கள் வென்று அதிகாரத்தில் இருந்த போது தீர்க்கப்படாத இத்தனை குறைகள் இருக்கிறதே, நீங்க இனி வந்து என்னத்தை தீர்க்க போறீங்க? அதனால நாங்க என்ன சொல்றோம், நீங்க ஆணியே புடுங்க வேணா, புடுங்கினது போதும் போங்க, நாங்க வந்தால் செய்வோம். இப்படின்னா இப்பதான் முதல் முதலா தேர்தலே போட்டிட்டு இருக்கீங்களா? இல்ல RK நகர்ல இப்பதான் முதல் முதலா தேர்தல் நடக்குதா? இதுக்கு முன்னாடி வந்த போது 2 முறை சட்டமன்ற தேர்தலில் திமுக வென்றிருக்கு, மீதி அனைத்து முறையும் அதிமுக வென்றிருக்குது. இந்த RK Nagar உள்ளடக்கிய பாராளுமன்ற தொகுதியில் ஒரு முறை அதிமுக வென்றிருக்கு, மீதி அத்தனை முறையும் திமுக வென்றிருக்கு. இதுல ஐயா ஸ்டாலின் இருக்காங்களே, அருமை செயல் தலைவர், அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, காபி கோசா வழக்கிலே தினகரன், சேகர் ரெட்டியுடைய கூட்டாளி OPS, இந்த மாபியாக்களை விரட்டி அடியுங்கள். சொல்றது யாரு? பழைய மாஃபியா. இதே கரூர்ல அம்மையார் ஜெயலலிதா ஆற்று மணல் அள்ளுகிறவர்கள் மீது குண்டா சட்டம் பாயும் என்று பரப்புரையில பேசினாங்க. முதலமைச்சரான பிறகு ஆற்று மணலை அள்ளாதீர்கள் என்று போராடிய மேல குண்டா சட்டம் பாஞ்சிருச்சு. என்னது? நேர்மை, நேர்மை. எல்லாரும் போய் அந்த சமாதிக்கு முன்னாடி, புதவுளிக்கு முன்னாடி போய் நான் அடிச்சு அடிச்சு சத்தியம் பண்ணி அந்த சமாதி 2 அடி உள்ள போயிடுச்சு. நான் என்ன சொல்றேன், அவ்வளவு தியானம் பண்றீங்க, தீபா பண்ணுது, நீங்க பண்றீங்க, தீபாவுடைய கணவர் பண்றாரு. என்னடா அது, என்னடா மயானமா இல்ல யோகா, இது என்னது தியானமா மயானமா? அது இப்படியே உட்கார்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஒருத்தன் சொல்லுங்கிறடா ஓட்டு காசு கொடுக்க மாட்டோம்னு ஒரு சத்தியம் பண்ணுங்கடா, பண்ண மாட்டாங்க. நீ எல்லாம் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்னா பிளாஸ்டிக் முட்டை கோசம் வந்துருச்சு, பிளாஸ்டிக் முட்டை வந்துருச்சு, பிளாஸ்டிக் பச்சை மிளகா வந்துருச்சு, பிளாஸ்டிக் அரிசி வந்துருச்சு, சாப்பிடு பிளாஸ்டிக் பாடை வரும், படுத்துக்க போய் பழச்சிருவான். ஆளுகிற கட்சி அரசு அதுவே என்ன சொல்லுது, உங்க போராட்டத்தை நாங்க ஆதரிக்கிறோம். அது நான் சொல்ல வேண்டியது. போராட்டத்தை ஆதரிக்க வேண்டியது அதிகார வலிமையற்ற எளிய பிள்ளைகள் நாங்கள். போராட்ட கோரிக்கையை ஏற்று அதை தீர்க்க வேண்டியது அரசு. அரசு போய் உங்க போராட்டத்தை ஆதரிக்கிறோம்னா இது மாதிரி ஒரு கையாலாகாத ஒரு அரசு நீங்க உலகத்துல பார்த்ததுண்ட? லஞ்சம் தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்து என்கிற லட்சிய முழக்கத்தை முன்வைத்திருக்கிற ஐயா சகாயம் போன்று நீங்க இருக்கணும். அவர் சொல்றாரு பாருங்க, என்னை எத்தனை முறையும் நீ பணி இடமாற்றலாம், ஆனால் என்னிடத்திலிருந்து நேர்மையை எவராலும் இடமாற்ற முடியாது என்று. அப்படி நேர்மை மிக்கவர்களாக நீங்கள் தயாராகி வரணும்.
ஜனநாயகம் என்பது என்ன? மக்களாட்சி, மக்களுக்கான ஆட்சி. ஆட்சியை நிறுவுவது யார்? மக்கள். அப்படிப்பட்ட ஆட்சி இருக்கா? இங்க பேசிட்டு இருந்தார் தென்னரசு கூட, டெல்லியில வேளாண்குடி மக்கள் போராடுறான். அவன் யாரு? உனக்கு எனக்கு சோறு கொடுக்கிறவன். நீ வட சென்னையில RK நகர்ல இருக்க, கடைக்கு ஒண்டி காசை கொடுத்தா காய்கறி வந்துருது, கத்தரிக்காய் வெண்டைக்காய் வந்துருதுன்னு நினைக்கிற. அந்த டெல்லியில திருவோட்டோடவும் மண்டவோட்டோடவும் கோமண துணியோடும் போராடி கொண்டிருக்கிறானே, அவன் உழைச்சாதான் உனக்கு அரிசி வருது, பருப்பு வருது, வெண்டைக்காய் வருது, வெள்ளரிக்காய் வருது, பூசணிக்காய் வருது, முருங்கைக்காய் வருது. இதை கவனிச்சுக்கணும். அவன் அங்க போய் கிடக்குறான், நுட்பமா பாத்துக்கணும். ஆனா ஆளுகிற கட்சி அரசு அது போய் என்ன சொல்லுது? உங்க போராட்டத்தை நாங்க ஆதரிக்கிறோம். அது நான் சொல்ல வேண்டியது. போராட்டத்தை ஆதரிக்க வேண்டியது அதிகார வலிமையற்ற எளிய பிள்ளைகள் நாங்கள். போராட்ட கோரிக்கையை ஏற்று அதை தீர்க்க வேண்டியது அரசு. அரசு போய் உங்க போராட்டத்தை ஆதரிக்கிறோம்னா இது மாதிரி ஒரு கையாலாகாத ஒரு அரசு நீங்க உலகத்துல பார்த்ததுண்ட? எதுக்கு இந்த அரசு? எதுக்கு அரசு என்னோட சேர்ந்து போராடுமா? இப்படி ஒரு அதிகாரத்தை எங்கேயாவது உலகத்துல பார்த்திருக்கீங்களா? இதை புரிந்து கொள்ளணும் என் அன்பிற்குரிய சொந்தங்கள், என் அருமை தம்பி தங்கைகள். ஒவ்வொருத்தரும் பேசுறத பாருங்க. 100 ஏக்கர்ல கொடுங்கையூர்ல குப்பையை கொட்டுறான். அந்த குப்பை அப்படி வந்தது காரணம் என்ன? மக்குகிற குப்பை இருக்கு. காய்கறி கழிவு, தாள், துணி, இதெல்லாம் மக்கும், அது உரமாயிரும். அப்படியே மக்கி மண்ணோட மண்ணா போய் கலந்து மண்ணுக்கு வளமாகவும் உரமாகவும் மாறிடும். இந்த மக்காத திடக்கழிவுகள் பாலித்தீன், நெகிழி, பிளாஸ்டிக் குலைமம், இது ரெண்டையும் தடை செய்யாது. நீங்க எப்படி இதை சரி செய்வீங்க? இந்த நெகிழிங்கிறான், பாலித்தீன் சீட் இருக்கு பாருங்க, இங்க பாருங்க. ஒரு தாள் இப்படி மண்கி மண்ணோடு மண்ணா போகிறதுக்கு 5 லட்சம் ஆண்டுகள் ஆகுங்கிறான். இதுவே ஒரு தோராய கணக்கு தான். ஒருத்தன் 50,000 ஆண்டுங்கிறான், ஒருத்தன் 40,000 ஆண்டுங்கிறான், ஒருத்தன் பல ஆயிரம் ஆண்டுகள்ங்கிறான், ஒருத்தன் பல லட்சம் ஆண்டுங்கிறான். யாருக்கும் தெரியாது. ஆனால் பன்னெடுங்காலமான ஆகும் ஒரு தாள் மக்கி மண்ணோடு மண்ணா போக. இந்த கொடுங்கையூர் குப்பை மேல போய் பாருங்க, அவ்வளவும் நெகிழித்தாள்.
இந்த நெகிழியின் பயன்பாடு என்ன? உணவு விடுதியில சாப்பிட போறோம். ஒரு தட்டை வச்சு மேல ஒரு தாளை போட்டு அது மேல 2 இட்லி ஒரு தோசை, இது மேல வாழை இலை வச்சா என்ன? வாழை இலையை வைத்தால் அதை விளைய வைக்கிற ஒரு ஏழை விவசாயி வாழ்வான், சாப்பிட நாமும் வாழ்வோம். அந்த வாழை இலையை சுருட்டி கீழே போட்டால் அதுவே மக்கி மண்ணோடு மண்ணா போனாலும் மண்ணுக்கு வளமாகவும் உரமாகவும் மாறும். இல்லை ஆடு மாடு தின்றால் 24 மணி நேரத்தில் சாணமாகி உரமா மாறிடும். இதை நல்லா கவனிச்சுக்கணும். இப்ப இந்த சாணம் போன்ற குப்பையை, வாழை இலை போன்ற குப்பைகளை, பழ தோள்களை, காய்கறி கழிவுகளை கொண்டு கொட்டினால் அது மக்குகிற குப்பை. அந்த குப்பையை அப்ப குப்பைக்குள்ள இருந்து நம்ம ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் போன்றதை எடுத்துக்கலாம். அதுக்கெல்லாம் இவங்க வரமாட்டாங்க. இவங்களுக்கு பூமியை குடையணும், அதுக்குள்ள ஓட்டையை போட்டு எடுக்கணும். ஒப்பந்தம் அப்படி போட்டிருக்கு. தாய் மாறல பால் குடிக்கிறவன் கிடையாது இவன். அந்த மாற அறுத்து ரத்தம் குடிக்கிற அயோக்கியர்கள் கூட்டம் இது. இப்ப இந்த நெகிழியை தடை செய்யணும் நோக்கல்ல. தடை ஏன் செய்யல? அந்த நெகிழியை தயாரிக்கிற முதலாளியிடம் இருந்து வருகிற கமிஷன் போயிடும். நாம் என்ன சொல்றோம்? வந்த உடனே நெகிழி தடை, பிளாஸ்டிக் பாலித்தீன் பேன். அதுக்கு என்ன பதில் சீமான்? துணிக்கு வா, தாளுக்கு வந்துரு. அன்னைக்கு நாங்க போனோம், எங்க அம்மா போய் எங்க அப்பா போய் அரிசி வாங்கிட்டு வாயாமானே, பருப்பு வாங்கிட்டு வாயாமானே, உளுந்து வாங்கிட்டு வானா. 10 கிலோ அரிசி கேட்போம், 5 கிலோ உளுந்து கேட்போம், பருப்பு கேட்போம் 2 கிலோ. போனோடனே அந்த கடையில பெருசா கட்டியிருக்கோம் ஒரு சணல் அப்படி தொங்கும். தினத்தந்தி தாளை எடுப்பாரு, அப்படி ஒரு பெரிய கொட்டான் டொக்கடா மாதிரி மடிச்சு அதுக்குள்ள போட்டு அப்படி இது பண்ணி ரெண்டு சுத்தி சுத்தி கொடுப்பாரு. நல்லா தானே இருக்கும், செத்தா போயிட்டோம், நல்லா தானே இருக்கும். போனோம் 10 கிலோ வெள்ளம்னா ஒரு பணம் கொட்டான்ல, பணம் கொட்டான், அதை செய்யற பணம் கொட்டான் செய்யறவன் முளைச்சான். பனை மரம் இயற்கை ஓலைக்கு கீழே போடுவோம், மக்கி போகும், மண்ணோட மண்ணா இருக்கும். இது சுழற்சி. அதுல இவனுக்கு பெருமை இல்லை. பாலிஸ்தீன் பிளாஸ்டிக்கை பிடிச்சிட்டு வரணும் அப்படி. நீ எல்லாம் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்னா பிளாஸ்டிக் முட்டைக்கோசு வந்துருச்சு, பிளாஸ்டிக் முட்டை வந்துருச்சு, என்ன சிரிக்கிற? பிளாஸ்டிக் பச்சை மிளகா வந்துருச்சு, பிளாஸ்டிக் அரிசி வந்துருச்சு, சாப்பிடு பிளாஸ்டிக் பாடை வரும், படுத்துக்க போய் பழச்சிருவான். எங்க இருக்கு உலகம்? எங்க இருக்கு பாக்குறீங்களா இல்லையா? பிளாஸ்டிக்ல பச்சை மிளகா, பிளாஸ்டிக் அரிசி சாப்பிட்டு சாப்பிடுறியா? விவசாயி செத்துக்கிட்டு இருக்கான். 240 பேர் செத்து போயிட்டான், செத்து போயிட்டான். ஜெயலலிதா செத்ததுக்கு செத்தவனுக்கு நிவாரணம் கொடுத்த அரசு விவசாயி செத்ததுக்கு ஒண்ணும் கொடுக்கல. அப்ப இது யாருக்கான அதிகாரம், யாருக்கான அரசை நீங்கள் நிறுவி இருக்கிறீர்கள் என்று அறிவார்ந்த Tamil சமூகத்தின் மக்கள் சிந்திச்சு பாருங்க.
இப்ப இந்த நெகிழி என்ன செய்யணும்? திடக்கழிவு வேணாம், எடுக்கணும், பிரிச்சு எடுக்கணும். ஸ்வீடன்ல என் தம்பி சொன்னான், அது என்ன தெரியுமா செய்யுது? அவன் நாட்டுல பிளாஸ்டிக் இல்ல, இந்த நெகிழி இல்ல, வேற நாட்டுல இருக்கிற கழிவுகளை வாங்கிட்டு போய் அதை என்ன பண்றான், அதை தாராக்கி அப்படியே ரோடு போடுறான். ஒரு நாடு பிளாஸ்டிக் இருக்கு பாருங்க, அதுல இரும்புல இல்ல தண்டவாளம், பிளாஸ்டிக்ல போடுறான் தண்டவாளத்தை. அவ்வளவு நுட்பம் வந்துருது. நம்ம நாடு என்ன செய்யுது? அந்த எண்ணூர்ல கொட்டின எண்ணெயை வந்து வாங்கிட்டு அள்ளிட்டு இருக்கு. இது பேர் என்ன? டெவலப். நீ ரொம்ப பேசுனா கைக்கு தருவாங்க. வளர்ச்சியும் காட்டிக்கிட்டு இருக்கான். விடுதலை பெற்று 70 ஆண்டுகளை தொட்டு விட்டது India. இன்னும் மனித கழிவை மனிதன் கையால் அள்ளி கொண்டிருக்கான். வளர்ச்சியும் காட்டிக்கிட்டு இருக்கான். தொலைக்கிறவங்கள ஒரு திட்டம் இருக்கான். ஏடிஎம்ல 3 தடவைக்கு மேல காசு எடுத்தீங்கன்னா 150 ரூபா கட்டணும். 3 தடவை எடுத்துட்டீங்க, 4வது தடவை எடுக்க போறீங்க 150 ரூபா கட்டணும். நான் என்ன கேட்கிறேன், 150 ரூபா தான் இருக்குதுல. இப்ப நான் எடுக்க போறேன், எடுத்து நான் கொண்டு வரதா ஒன்றை கொடுத்து சும்மா வர்றதா? என்னடா ஒரு நாடு ஒரு சட்டம். அவங்க ரோட்ல வர்றாங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க. கால கொடுமையே. இந்த நெகிழி குப்பையை கொட்டுகிற இந்த கொடுங்கையூர்ல 100 ஏக்கர்ல இருந்ததை 300 ஏக்கரா விரிவாக்கம் செய்யறாங்க. குப்பையை கொட்டுற இடம் இல்ல. இப்ப நீங்க எங்க குடியிருக்கீங்க? குப்பை கிடங்கு கிட்ட குடியிருக்கீங்க. குப்பை கிடங்கு கிட்ட. இப்ப நம்ம வாழ்ற பரப்பை விட குப்பை கொட்டுற பரப்பு அதிகமாக போகுது. இதுல என்ன சொல்லுது ஒரு தேர்தல் அறிக்கை? புரட்சி தலைவி அம்மா அறிக்கை என்ன தெரியுமா சொல்லுது? அதுல தொழில் பூங்கா அமைக்க போறோம். எப்படி குப்பை மேட்ல தொழில் பூங்கா? என்ன தொழில் பூங்கா அமைப்பிய? எப்படி தொழில் பூங்கா அமைப்பிய? இப்ப நான் சொல்றேன், நான் ஆடு மாடுகள் வளர்த்தலை அரசாங்க பணியாக மாற்றுவேன். 1000 2000 ஏக்கர்களில் ஆடு மாடுகளை வளர்ப்பேன். ஆடு மாடுகளை வளர்த்து அதில் இருக்கிற கழிவுகளை எடுத்து உரக்கிடங்கு கொண்டு போய் இயற்கை உரம் தயாரிக்கிற தொழிற்சாலைகளை உருவாக்குவேன். அதுல இருந்து பயோகேஸ், அதுல இருந்து மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் போன்ற காற்றுகளை நான் எடுத்துக்கிடுவேன். அந்த கழிவு அதுல இருந்து இந்த மக்கக்கூடிய குப்பைகளா இருக்கிற பழக்கழிவு, காய்கறி கழிவு எல்லாத்தையும் கொட்டி மிகச்சிறந்த இயற்கை உரத்தை தயாரிச்சு நிலங்கள்ல கொட்டி இயற்கை வேளாண்மைக்கு மாற்றுவேன். அப்படின்னா இதுல பல ஆயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். இந்த குப்பையில இதுல குப்பை கொட்டுற இடத்துல எந்த தொழில் பூங்கா அமைப்பீங்க? அதிகமா வாழ்கிற மீனவ மக்கள், அவர்கள் பிடிச்சிட்டு வர மீனை பதப்படுத்தி வைக்கிறதுக்கு ஒரு குளிர் கிடங்கு இதுவரை உருவாக்கப்பட்டிருக்கா? இல்லை. ஆனால் நாங்கள் வந்தால் செய்வோம். இப்படின்னா இப்பதான் முதல் முதலா தேர்தலே போட்டிட்டு இருக்கீங்களா? இல்ல RK நகர்ல இப்பதான் முதல் முதலா தேர்தல் நடக்குதா? இதுக்கு முன்னாடி வந்த போது 2 முறை சட்டமன்ற தேர்தலில் திமுக வென்றிருக்கு, மீதி அனைத்து முறையும் அதிமுக வென்றிருக்குது. இந்த RK Nagar உள்ளடக்கிய பாராளுமன்ற தொகுதியில் ஒரு முறை அதிமுக வென்றிருக்கு, மீதி அத்தனை முறையும் திமுக வென்றிருக்கு. இத்தனை முறை நீங்கள் வென்று அதிகாரத்தில் இருந்த போது தீர்க்கப்படாத இத்தனை குறைகள் இருக்கிறதே, நீங்க இனி வந்து என்னத்தை தீர்க்க போறீங்க? அதனால நாங்க என்ன சொல்றோம், நீங்க ஆணியே புடுங்க வேணா, புடுங்கினது போதும் போங்க. இதுல ஐயா ஸ்டாலின் இருக்காங்களே, அருமை செயல் தலைவர், அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, காபி கோசா வழக்கிலே தினகரன், சேகர் ரெட்டியுடைய கூட்டாளி ஓபிஎஸ், இந்த மாபியாக்களை விரட்டி அடியுங்கள். சொல்றது யாரு? பழைய மாஃபியா. சேகர் ரெட்டியும் ஓபிஎஸும் மணல் இருந்தாங்க. சரி, உங்க ஆளு கேசி பழனிசாமி கரூர்ல மணல் அள்ளாரா இல்லையா? இப்ப நீங்க ஆட்சிக்கு வந்தா திருப்பி அள்ளுவாரா அள்ள மாட்டாரா? இதே கரூர்ல அம்மையார் ஜெயலலிதா ஆற்று மணல் அள்ளுகிறவர்கள் மீது குண்டா சட்டம் பாயும் என்று பரப்புரையில பேசினாங்க. முதலமைச்சர் ஆன பிறகு ஆற்று மணலை அள்ளாதீர்கள் என்று போராடிய மேல குண்டா சட்டம் பாஞ்சிருச்சு. என்னது? நேர்மை, நேர்மை. இவ்வளவு பேரு சட்டம் முழுக்க ஜெயலலிதா படத்தை வச்சுக்கிட்டு இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, அம்மாவின் வழியே தெய்வத்தின் வழின்னு. உங்க அம்மா குற்றவாளியா இல்லையா? உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு திட்டமிட்ட கொள்ளைக்காரி என்று சொல்லியிருக்கா இல்லையா? 570 பக்கத்துல 300 பக்கம் ஜெயலலிதாவை மட்டுமே குற்றச்சாட்டு வச்சிருக்கா இல்லையா? இதை பேசுவதற்கு நேர்மையாக சத்தியத்தின் வழியில் நின்று ஒரு தலைவர் அதிமுக இருக்கியா? அப்புறம் என்ன பேசுற? உண்மையை பேசு. குற்றம் ஆமா, இனி வருங்காலத்துல நடக்காது சொல்லவே இல்லையே. எல்லாரும் போய் அந்த சமாதிக்கு முன்னாடி, புதவுளிக்கு முன்னாடி போய் நான் அடிச்சு அடிச்சு சத்தியம் பண்ணி அந்த சமாதி 2 அடி உள்ள போயிடுச்சு. நான் என்ன சொல்றேன், அவ்வளவு தியானம் பண்றீங்க, தீபா பண்ணுது, நீங்க பண்றீங்க, தீபாவுடைய கணவர் பண்றாரு. என்னடா அது? என்னடா மயானமா இல்ல யோகா? இது என்னது, தியானமா மயானமா? அது இப்படியே உட்கார்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஒருத்தன் சொல்லுங்கிறடா ஓட்டு காசு கொடுக்க மாட்டோம், ஒரு சத்தியம் பண்ணுங்கடா, பண்ண மாட்டாங்க. எப்படி இருக்கு பாருங்க. என் அன்பிற்குரிய சொந்தங்களிடத்திலே, என் அருமை தம்பி தங்கைகளிடத்திலே சொல்லுவேன், ஊழல் ஊழல் லஞ்சத்தை நீங்க ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதற்கான பிறப்பிடம் எங்க இருக்குது? எங்க இருக்குது ஊழல் லஞ்சத்துக்கான பிறப்பிடம்? ஓட்டுக்கு காசு வாங்குற இடத்தில் பிறக்குது ஊழல் லஞ்சம்.
100 கோடி முதலீடு செய்து வருகிற ஒரு வேட்பாளர் வென்று போய் இதை 1000 கோடியாக எடுக்க முயற்சி செய்வாரா, இல்ல உங்களுக்கு சேவை செய்ய வருவாரா? அவ்வளவு பெரிய மகாத்மாக்களா இங்க தேர்தலில் நிக்கிறாங்க. இதை புரிஞ்சு கொள்ளணும். ஊழல் லஞ்சத்தை எல்லாம் நீங்க ஒழிக்கணும்னா முதல்ல இவர்கள் எல்லாரையும் ஒழிக்கணும். ஊழல் என்பது, லஞ்சம் என்பது ஒரு சுவற்றில் எழுதி வைக்கிற வார்த்தை இல்ல போய் அடிச்சுட்டு வர்றதுக்கு. அது ஒரு உளவியல் நோய். யாருக்கும் கிடைக்காத ஒன்று தனக்கு கிடைச்சிடணுங்கிற எண்ணம் இருக்குல்ல, அதுல பிறக்குது ஊழல் லஞ்சம். தாயின் கருவறையிலிருந்து கோயில் கருவறை வரைக்கும் லஞ்சம் இருக்கு. எப்படி? வயிற்று வலியோட துடித்து கொண்டிருக்கிற மனைவியை கொண்டு போய் மருத்துவமனையில சேர்ப்பான் கணவன். மருத்துவர் வருவாரு, அவர் கையை பிடிச்சிட்டு இப்படி பரிதாபம் நின்னுட்டு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல காப்பாத்திருங்கிறான். அந்த வார்த்தையில லஞ்சம் பிறந்துருது. டாக்டர் என்ன யோசிக்கிறாரு, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லையா, உள்ள வச்சு தீட்டி விட்டுருவான். அந்த வார்த்தையில லஞ்சம். தாயின் கருவறையிலிருந்து வெளியே வருவதற்கு அங்க பிறக்குது உயர்ந்த மருத்துவம். நல்ல நேரத்துல புள்ள பிறக்கணும். இவனுக்கு ஒரு நோய் இருக்கு. நல்ல நேரத்துல புள்ள பிறக்கணும் என்ன இருக்குது, அது நல்ல நேரம் பார்த்து ஜோசியத்தை குறிச்சு வாங்கி வச்சுக்கிடுவான். அந்த நேரத்துல குழந்தைய தாயின் வயிற்றை கீறி வெளியில எடுக்கணும். இப்படி ஒரு நோயாளிகள் உலகத்துல எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? உலகத்தில் எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். நான் இரவில் நின்று பேசிக் கொண்டிருக்கேன், அமெரிக்காவில பகல்ல உழைச்சு கொண்டிருக்கிறான். நல்லா கவனிங்க. நாம படுக்கிற நேரம் இன்னொருத்தன் படைக்கிறான், நாம் உறங்குகிற நேரம் இன்னொருத்தன் உழைக்கிறான், நாம் இறக்கிற நேரம் இன்னொருத்தன் பிறக்கிறான். உலகத்தில் எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். உழைக்கிற நேரம் அனைத்தும் நல்ல நேரம், சோம்பி கிடக்கிற நேரம் அனைத்தும் கெட்ட நேரம். இதான். இது தெரியாம நல்ல நேரம் பார்த்து கிழிக்குது. அது வயிறை அறுக்கும் போது அவன் என்ன பண்றான், இயற்கை பிரசவம் 10,000 முடிஞ்சிடும், அறுவை சிகிச்சை ஒரு 2 லட்சம் பில்லு, கட்டணத்தை போட்டு தீட்டிடுறான். அங்க இருந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் கோயில் வரிசையில் போய் நிற்க நேரம் ஆகுது. அப்ப என்ன பண்றது, உடனே கும்பிட்டு வெளியில போகணும். தட்டில் ஒரு 1000 போட்டோடனே சக்கனம் காட்டிடும் வெளியில். அங்கே கருவறையிலிருந்து இந்த கருவறை வரைக்கும் நடக்குது. இங்கேதான் தொடக்குது. ஒரு கல்லூரி, மருத்துவ கல்லூரி படிக்க போறோம். 10 மாணவர்கள் 10 இடம் தான் இருக்குது. ஆனா 50 பேர் வரிசையில் நிற்கிறான். 10 சீட்டு தான் இருக்கு, 50 பேர் நிற்கிறான். எப்படியாவது சீட்டை வாங்கிடணும்னு நினைக்கிறான், எப்படியாவது அந்த இடத்த வாங்கிடணும்னு. அப்ப என்ன ஆகுது, யாருக்கும் கிடைக்காதது எனக்கு கிடைக்கணுங்கிற எண்ணம் லஞ்ச ஊழலை உருவாக்குது. எப்படி செய்யுது, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, 60 லட்சம் கொடுத்துரும் அப்படின்னு கொடுத்து சீட்டை வாங்குறான். அங்க ஆரம்பிக்குது.
அப்ப என்ன செய்யணும்? உன் உள்ளத்தில் இருந்து எண்ணத்தில் இருந்து ஊழல் லஞ்சம் என்ற வார்த்தையை தூக்கி வீசணும். அந்த சிந்தனையை அழிக்கணும். அது இல்லாம ஊழல் லஞ்சத்தை எப்படி ஒழிக்கிறது? ஒரு தலைமுறை தயாராகணும், என் தம்பி தம்பிகள் தயாராகணும். நான் ஊழல் லஞ்சத்திற்கு எதிராக இருப்பேன், உண்மையும் நேர்மையுமாக நான் இருப்பேன் அப்படிங்கிற உறுதியோட வரணும். அதை புரிந்து கொண்டு வரணும். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்து என்கிற லட்சிய முழக்கத்தை முன்வைத்திருக்கிற ஐயா சகாயம் போன்று நீங்க இருக்கணும். அவர் சொன்னார் பாருங்க, என்னை எத்தனை முறையும் நீ பணி இடமாற்றலாம், ஆனால் என்னிடத்திலிருந்து நேர்மையை எவராலும் இடமாற்ற முடியாது என்று. அப்படி நேர்மை மிக்கவர்களாக நீங்கள் தயாராகி வரணும்.